மரம் முறிந்து விழுந்ததில் ரயில் சேவைகள் பாதிப்பு. கொழும்பு மன்னார் சொகுசு பேருந்து விபத்தில் இளைஞன் பலி. யாழில் வாளுடன் இருவர் கைது. புலனாய்வு பிரிவினருக்கு லஞ்சம் கொடுக்க முயற்சி. 110 போதை மாத்திரைகளுடன் இளைஞர்கள் கைது. காலி கட்டுக்கொட ரயில் தண்டவாளத்தின் குறுக்கே மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளமையினால் கொழும்பு நோக்கி செல்லும் சாகரிக்க அலுவலக ரயில் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் கடலோர பாதையில் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி கடந்த 21ஆம் தேதி இரவு பயணிகளுடன் பயணித்த தனியார் சொகுசு பேருந்து ஒன்று மன்னார் மதவாச்சி பிரதான வீதி பெரியகட்டு பகுதியில் நேற்று விபத்துக்குள்ளாகியதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பாரிய நாளன் குளம் போலீஸ் பிரிவில் குறித்த விபத்தானது இடம்பெற்றுள்ளதோடு சாரதியின் நெத்திரி கலக்கத்தால் குறித்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்தில் பலர் காயமடைந்துள்ள நிலையில் செட்டிக்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மன்னார் முருங்கன் பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் இருவர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் யாழ் மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த இருவரும் 20 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் 25 மற்றும் 23 வயது குறித்த நபர்கள் கைதான சமயம் குற்றத்தடுப்பு காவல்துறையினருக்கு லஞ்சம் கொடுத்து தப்பிக்கவும் முயற்சி மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே நேரம் குறித்த இருவருள் ஒருவர் வன்முறை கும்பல்களுடன் தொடர்புடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. வன்முறை கும்பலைச் சேர்ந்தவரின் உடைமையிலிருந்து சிறிய கத்தி ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலதிக விசாரணைகள் யாழ் மாவட்ட காவல் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போதை ஒழிப்பு போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது போதை மாத்திரைகளுடன் வியாபாரியொருவரும் அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் ஆறுகால்மட பகுதியில் நேற்று குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் 20 மற்றும் 22 வயதுடைய இளைஞர்கள் ஆவர். இவர்களிடமிருந்து 110 போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு போன்ற இரண்டு தீவுகளுக்கும் யாழ்ப்பாண குடாநாட்டையும் இணைக்கும் பிரதான சமுத்திர அணுகல் வழியாக குறிகட்டுவான் இறங்குதுறை பயன்படுத்தப்படுகின்றது. இந்த இறங்குதுறை மூலம் குறித்த தீவுகளுக்கு பயணம் செய்கின்ற பயணிகள் மற்றும் பண்டங்கள் போக்குவரத்து படகு சேவைகளுக்கான வசதிகள் வழங்கப்படுவதுடன் சமூக, சமய மற்றும் நிர்வாக ரீதியாக பரந்துபட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்போது காணப்படுகின்ற இறங்குதுறை நீண்ட காலமாக சமுத்திர நிலைமைகளால் புனரமைப்புகள் மேற்கொள்ளப்படாமையால் பாரியளவிலான கட்டமைப்பு ரீதியான பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ளது. போக்குவரத்து, யாத்ரீகர் பயணங்கள் மற்றும் பிரதேச அபிவிருத்தியில் இறங்குதுறையின் முக்கியத்துவத்தை அடையாளம் கண்டு இடைநிலை வரவு செலவு திட்ட சட்டகத்தின் கீழ் குறிகட்டுவான் இறங்குதுறையை நிர்மாணிக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக பதில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. தமிழ்நாடு நாகப்பட்டினம் மற்றும் யாழ் காங்கேசன்துறைக்கு இடையிலேயான பயணிகள் கப்பல் சேவை நவம்பர் மாதம் இடைநிறுத்தப்படும் என அந்த கப்பல் சேவையை நடாத்தி வரும் சுபம் கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக பணிப்பாளர் சுந்தர்ராயன் தெரிவித்துள்ளார். மீண்டும் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் வழக்கம் போல சிவகங்கை கப்பல் சேவை நடைபெறும் என்று அவர் ஊடகவியலாளர்களுக்கு தெரிவித்துள்ளார். சுபம் கப்பல் நிறுவனம் நாகை துறைமுகம் மற்றும் காங்கேசன்துறைக்கிடையே சிவகங்கை பயணிகள் கப்பல் சேவையை மேற்கொண்டு வருகின்றது. இந்த கப்பலில் கடந்த ஓராண்டில் 20,000க்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்துள்ளனர். நாளுக்கு நாள் பயணிகளின் வருகை அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் புதிய கப்பல் சேவை விரைவில் தொடங்கப்பட உள்ளது. இதற்காக புதிய கப்பல் சீனாவில் இருந்து கொண்டு வரப்பட உள்ளது. அந்த கப்பல் நவம்பர் மாதம் இறுதிக்குள் நாகை வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடகிழக்கு பருவமழை சில நாட்களில் தொடங்க உள்ளதால் பருவநிலை மாற்றம் ஏற்படும். இதனால் கடல் சீற்றம் மற்றும் சூறைக்காற்று காரணமாக கப்பல் சேவையை மேற்கொள்வதில் சிக்கல் உள்ளது. இதனால் நவம்பர் மாதம் முழுவதும் சிவகங்கை பயணிகள் கப்பல் சேவை இடைநிறுத்தப்படும். நவம்பர் மாதத்தை தவிர்த்து டிசம்பர், ஜனவரி மாதங்களில் வழக்கம் போல சிவகங்கை கப்பல் சேவை நடைபெறும் என்று சுபம் கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக பணிப்பாளர் சுந்தர்ராயன் மேலும் தெரிவித்திருந்தார்.